இன்றைக்கி தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்க படங்களில் Indian two படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். தமிழகத்தில் ஊழல் தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இதை தட்டி கேட்க இந்தியன் தாத்தாவை தமிழகத்துக்கு வர வைக்கிறாங்க. ஸோ இந்தியன் தாத்தா இங்கே வந்த பிறகு என்னென்னலாம் நடக்குதுங்கிறது தான் மீதி கதை. லஞ்சம் வாங்கி கொழுத்து போன அதிகாரிகளை இந்தியன் தாத்தா அவருடைய ஸ்டைல்லையே கொலை பண்ணுவார். இது இந்தியன் பார்ட் ஒன்லேயே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதை தாண்டி பல விஷயங்களும் கதையில் சேர்த்துருக்காங்க. படத்தோட பாசிட்டிவ்ஸை முதல்ல பார்த்துடலாம். டெக்னிக்கலாக செம்ம சவுண்டான படம் தான் Indian two. குறிப்பாக ஜீரோ கிராவிட்டி சீன் ஒன்று வரும், அவ்வளோ சூப்பராக மேக் பண்ணியிருந்தாங்க. ஒரு அனிமேஷன் ஹியூமனை காட்டுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப டெக்னிக்கலாக சங்கர் அடுத்த லெவலுக்கு போயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். கமல்ஹாசனோட பர்ஃபார்மன்ஸு ஒவ்வொரு காஸ்டியூமுக்கும் ஏற்ற பர்ஃபார்மன்ஸை சூப்பராக கமல் நடிச்சிருக்கிறாரு. நான் ஆச்சரியப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் எதுனா, சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு காஸ்டியூமோட கமல் ஒரு பர்ஃபார்ம் பண்ணுவார். அதெல்லாம் அவ்வளோ ஒரிஜினலாக சூப்பராக இருந்தது. படத்துடைய முதல் இருபது நிமிஷம் சூப்பராக இருந்ததுங்க. பொதுவாக பல படங்களில் முதல் இருபது நிமிஷத்தில் தான் பொறுமையாக கதையை நகர்த்தி இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கதையே இதுதான் சொல்லுவாங்க. பட் இந்தியன் டூவில் ஆரம்பமே செம விறுவிறுப்பாக நகர்ந்து சூப்பராக மேக் பண்ணியிருந்தாங்க. முதல் இருபது நிமிஷம் டியூரேஷன் செம எங்கேஜிங்காக இருந்ததுக்கு இன்னொரு காரணம் அனிருத்தோட பிஜிஎம் எனக்கு நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃபில் எமோஷ்னலாக சில சீன்ஸ் கனெக்ட் ஆகுச்சு. கம்பேக் இண்டியன் சாங்கில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல சிட்டிஸை காட்டின விதம் சூப்பராக இருந்தது. ப்ளஸ் கதறல் சாங்கில் ஆயிரத்துக்கும் அதிகமான பேரை ஆட விட்டு அதை காட்டின விஷுவல்ஸ் சூப்பராக இருந்தது. ப்ளஸ் கேலண்டர் சாங்கோட விஷுவல்ஸ் எக்ஸலண்ட்டாக இருந்தது. வர்ம கலையை எக்ஸ்பிளைன் பண்ணதும் சூப்பராக இருந்ததுங்க. படத்துடைய நெகட்டிவ்ஸை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸ்க்ரீன் பிளே சில இடங்களில் எதுக்கியா இந்த சீனை இப்படி இழுத்துக்கிட்டு போகிறீங்கன்னு தோண வச்சுது. குறிப்பாக இன்டர்வல்லையும் கிளைமேக்ஸ்லையும் கொடுமைப்படுத்திட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு வில்லன் சாக போகிறது தெரிஞ்சு போச்சு, ஆனால் அவர் சாகிறதையே பல நிமிஷத்துக்கு இழுத்துட்டு இருந்தாங்க. அனிருத்தோட பிஜிஎம் செகண்ட் ஹாஃபில் ஆவரேஜாக தாங்க எனக்கு இருந்தது. ரிப்பீட்டடாக ஒரே பிஜிஎம்மையே ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு, கொஞ்சம் வெரைட்டியாக கொடுத்துருந்துருக்கலாம். டயலாக்ஸ்லாம் ரொம்ப ஆவரேஜாக இருந்தது. அதுவும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது டயலாக்லாம் கேட்குறப்ப என் பக்கத்தில் உட்காந்துருந்தவரே வாய் விட்டு சிரிச்சிட்டாரு. ப்ளஸ் மனோபாலாவுக்கும் ஜெகனுக்கும் ஒரு சீன் வரும். சத்தியமாக இந்த சீன் நம்மளை கண் கலங்க வைக்கிறதுக்காக எடுத்திருக்காங்களா இல்லை சிரிக்க வைக்க எடுத்திருக்காங்களானே தெரியாமல் பார்த்துட்டு இருந்தேன். சித்தார்த்துடைய பர்ஃபார்மன்ஸ் செகண்ட் ஹாஃபில் ஓவர் பர்ஃபார்மன்ஸாக இருந்தது. பட் ஃபஸ்ட் ஹாஃபில் நல்லா இருந்தது. ப்ளஸ் சில பேரோட டப்பிங்குமே சரியில்லை. கிரிஞ்சியான காமெடி சீன்ஸ்லாம் படத்தில் இருக்குது. Indian two plus Indian three ரெண்டும் சேர்த்து பட்ஜெட் ஐநூற்றம்பது கோடின்னு சொல்கிறாங்க. அதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பட்ஜெட், அதாவது முந்நூற்றி முப்பது கோடி பார்ட் ஒன்க்குன்னு வச்சுக்கிட்டா அந்த முந்நூற்றி முப்பது கோடியில் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீத பட்ஜெட் படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப்க்கு மட்டுமே செலவாகிருக்குங்க. காரணம் ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப கிராண்டாக பார்க்குற எல்லா சீன்ஸுமே ரொம்ப கிராண்டியராக காட்டியிருந்தாங்க. இதற்கு அப்படி ஆப்போசிட்டாக ஒரு டெபியூட் டைரக்டருடைய விஷுவல் ரேஞ்சுக்கே செகண்ட் ஹாஃப் இருந்தது. பட் நல்லா இருந்தது. சங்கருடைய மற்ற படங்களை ஒப்பிடும்போது இந்தியன் டூக்கான டைரக்ஷனே எனக்கு ஆவரேஜாக தாங்க இருந்தது.
இப்போ என்னோட ஒப்பீனியனை பார்த்துடலாம். இவ்வளோ நெகட்டிவ் இருக்கே, அப்போ படத்தை பார்க்க வேண்டாமான்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்காதீங்க. முதல்வன் படத்தில் ஒரு நேர்காணல் சீன் ஒன்று வரும். ரொம்ப ஃபேமஸான சீன் அது. மக்களுடைய ஆதங்கத்தை ஹீரோ சிஎம்மை பார்த்து கேள்வியாக கேட்கும்போது அந்த சீனை வேறு லெவலுக்கு ஜம்ப் ஆகிருச்சு. ப்ளஸ் அன்னியன் படத்தில் தப்பை தட்டி கேட்க முடியாமல் அல்லோலப்படுற அம்பியோடைய இன்னொரு உருவமாக அன்னியன் தட்டி கேட்குறப்ப அந்த படமே வேறு லெவலுக்கு மாறிடுச்சு. இந்த ரெண்டு விஷயங்களை போலவே இந்தியன் டூலையும் கமல் பண்ணுவார். அதோட மட்டும் முடிச்சிக்காம மக்களையும் அவர் வழியில் சூப்பர் ஹீரோவாக மாற்றுவார். வேலாயுதம் படத்தில் விஜய் சொல்வார்ல, உங்கள் எல்லாருக்குள்ளேயுமே வேலாயுதம் இருக்கிறாருன்னு, அந்த மாதிரி இந்த படத்துலையுமே சில விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. எனக்கு நல்லாவே அதெல்லாம் கனெக்ட் ஆகுச்சு. இப்படி மக்களை மாற்றினதால இந்தியன் தாத்தா அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் அண்ட் கஷ்டங்கள் என்னங்கிறதையுமே தெளிவாக காட்டியிருக்காங்கங்க. படத்தில் இந்தியன் தாத்தாவை சூப்பர் ஹீரோ மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு படத்தில் நல்லவங்களாம் சேர்ந்து சூப்பர் ஹீரோவை செருப்பால் அடித்த படமே இந்தியன் டூவாக தான் இருக்கும். அது ஏன்னு படத்திலே பாருங்கள். அந்த சீன்லாம் நான் கண் கலங்கிட்டேன். எனக்கு இந்த படம் டீசென்ட் டு எபோவ் ஆவரேஜ் லெவலில் இருந்தது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.